Viewers, welcome to Aadhira's kitchen. நான் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் கணவர் வந்து உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா மனைவிமார்களும் விரும்புவாங்க. அது வந்து என்னென்னா, இது செய்யாத அதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாவது செய்யணுன்னா என்ன வந்து நீ பர்மிஷன் கேட்காம எதுவும் செய்யாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப கண்டிஷன் போடுவாங்க. வெளியில் போகிறதுனா கூட அவங்கக்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம போகணும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ எப்படி சிவன் எப்படி பார்வதிக்கு தன்னோட உடம்புல பாதி இடத்த கொடுத்தாரோ அந்த மாதிரி அந்த நம்ம அந்த அர்த்தநாரீஸ்வரரை நம்ம கும்பிடுறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதனால் உங்கள் கணவர் வந்து உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு அப்போஸ் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு ஒற்றுமையாக நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போகிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் போயிட்டு ரொம்ப மனமுருக நம்பிக்கையோடு நீங்கள் போய் வேண்டி, இந்த மாதிரி எனக்கு வந்து என் கணவர் என் மேலே ரொம்ப சந்தேகப்படுறாங்க, இல்லை வந்து ரொம்ப வந்து எனக்கு ஒற்றுமை இல்லை, ரெண்டு பேரும் ரொம்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இதை செய்யாத அதை செய்யாத ஏதாவது செஞ்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்ம வந்து கணவரை பிரியவும் முடியாது. அதனால் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். எப்பவுமே ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டோம்னா ஒற்றுமையாக தான் வாழணும். அதுக்காக வந்து இந்த இந்த நீங்கள் திருக்கோவிலுக்கு இந்த நீங்கள் சென்று வர்றதுனால உங்களுக்கு வந்து லைஃப்பில் நல்லது நடக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நல்ல ஒற்றுமையாக நல்லா இருக்கலாம். அது என்ன பார்த்தீங்கன்னா, இது இந்த கோவில் எங்கே இருக்குது நீங்கள் பார்ப்பீங்க, அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அது வந்து திண்டிவனத்துலேருந்து 18 கிலோமீட்டரில் ஆவணிப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து அங்கே போய் நீங்கள் விசாரிச்சிங்கனாலே உங்களுக்கு இங்கே தான் தோ இருக்கு பாருங்கள் அந்த கோவில்னு காமிப்பாங்க. அங்கே போயிட்டும் நீங்கள் விளக்கேற்றலாம். நெய் தீபம் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது, வேண்டுனது அப்படியே நடக்கும். இல்லை வந்து நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது. அப்படி உங்கள் பக்கத்தில் எந்த கோவில் உங்களுக்கு இருக்குதோ, ஒரு சிலர் வந்து அந்த கோவிலுக்கு போகணுன்னு முடியாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இதுக்குன்னு நீங்கள் போயிட்டு வாங்க வியூவர்ஸ். இப்போ வந்து திருச்செங்கோடில் கூட அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அங்கேயும் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி இதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து நீங்கள் சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ஒற்றுமை பலப்படும். உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புரிதல் நல்லாயிருக்கும். அவர் நீங்கள் சொல்கிறத வந்து கண்டிப்பாக கேட்பார். உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் செய்யுங்க வியூவர்ஸ். இது வந்து அப்புறம் நான் வந்து ஒரு மஞ்சள் திரி தீபம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வீட்டில் போட்டுக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி பிரச்சனையே நம்ம வீட்டில் இருக்காது. நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சொல்லுவாங்க உங்கள் ஹஸ்பண்டு. ரொம்ப நல்ல லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது இன்னொரு இடத்துல எங்கே இருக்குன்னா நங்கநல்லூர்லேயும் எங்கேயோ இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் மேப்பில் போட்டிங்கன்னா, உங்களுக்கு கூகுள் மேப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். வியூவர்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.